தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே, இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்தின் முக்கியத்துவத்தை குறித்து நான் பேச விரும்புகிறேன். வெளிப்படுத்தல் 1வது அதிகாரம் 3வது வசனம். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். காலம் சமீபமாயிருக்கிறது. இந்த வசனத்தில் கை கொள்ளுகிறவர்கள் மட்டுமல்ல, வாசிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போகாலிப்சிஸ் என்ற கிரேக்க வார்த்தை ஆங்கிலத்தில் வெளிப்படுத்தல் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதாவது அனைத்து கிறிஸ்துவர்களுக்கும் வெளிப்படுத்தப்பட்டது அல்லது வெளிப்படையாக்கப்பட்டது என பொருள்படும். இயேசு தம்முடைய பூமிக்குரிய ஊழியத்தை முடித்து பரலோகத்துக்கு சென்று ஏறக்குறைய 60 ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாம் வருகையை குறித்து கிறிஸ்துவர்களை ஆயத்தப்படுத்துவதற்காக இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை அருளினார். உபத்திரவத்தின் போது யோவான் இயேசுவிடமிருந்து இந்த தரிசனத்தை பெற்றார். அவர் கொதிக்கும் எண்ணெயில் போடப்பட்டும் மரிக்கவில்லை என்பதால் அவர் பத்மு தீவுக்கு நாடு கடத்தப்பட்டார். தேவனால் முன்னறிவிக்கப்பட்ட எதிர்கால நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள ஒவ்வொரு கிறிஸ்துவரும் இந்த புத்தகத்தை வாசிக்க வேண்டும். இதை கடைசி கால புத்தகம் என்றும் குறிப்பிடலாம். வெளிப்படுத்தல் புத்தகத்தில் உள்ள 384 வசனங்களில் 278 வசனங்கள் பழைய ஏற்பாட்டில் உள்ள வசனங்களின் குறிப்பாகும். இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன் என்று அதிகாரத்துடன் வெளிப்படுத்தப்பட்ட ஒரே புத்தகம் இதுதான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக மக்களை ஏமாற்றும் சாத்தானின் தீய திட்டங்களையும் அவனுடைய கொடூர முடிவையும் இதில் விவரிக்கப்படுவதால் இந்த புத்தகத்தை கிறிஸ்தவர்கள் படிக்காமல் தடுக்க அவனிடமிருந்து பெரும் எதிர்ப்பு ஏற்படும். ஏனெனில் ஆதியாகமம் 3வது அதிகாரத்தில் மனிதர்களை வஞ்சிக்க நுழைந்த சாத்தான் வெளிப்படுத்தல் புத்தகத்தின் 20வது அதிகாரத்தில் வெளியேற்றப்படுகிறான். ஆகவே உலகத்தில் நடக்க போகும் சம்பவங்களை நாம் அறிந்து கொள்வதற்காகவும் சபையாகிய நாம் தேவனுக்கு எப்படி ஆராதனை செலுத்த வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதற்காகவும் நம்முடைய எதிர்காலத்தையும் சாத்தானுடைய எதிர்காலத்தையும் அறிந்து கொள்வதற்காகவும் இந்த புத்தகத்தை நாம் அவசியம் படித்து தேவனுடைய ஆசிர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கும் பொழுது தேவன் உங்களை நடத்துவாராக. ஆமேன்.